நோயிலிருந்து விடுதலை அளிக்கும் வகையில் இண்டோஸ்டேட்ஸ் ஹெல்த் வருமுன் காக்கும் மருத்துவ மையம் துவங்கப்பட்டது. மேலும் அனைவரும் பயனடையும் வகையில் இதற்கான புதிய செயலியும் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்தியாவின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இண்டோஸ்டேட்ஸ் ஹெல்த் மையம் கோவை மாவட்டம் அரசூர் பகுதியில் வருமுன் காக்கும் மருத்துவ மையத்தை தொடங்கியது. மேலும் மக்கள் நோயிலிருந்து விடுதலை பெற இண்டோடேட்ஸ் ஹெல்த் ஆப் எனும் புதிய டிஜிட்டல் செயலியும் அறிமுகப்படுத்தியது. இந்த செயலி செயற்கை நுண்ணறிவுடன் இயங்குவதால் பொதுமக்களுக்கு தேவையான மருத்துவ ஆலோசனைகள், நேரப்பதிவு, பரிசோதனை முடிவுகள் மற்றும் நினைவூட்டல்களை ஒரே இடத்தில் பொதுமக்களுக்கு வழங்குகிறது. இதற்கான துவக்க விழா நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய இண்டோஸ்டேட்ஸ் ஹெல்த் மருத்துவ மையத்தின் நிறுவனரும் முதன்மை செயல் அதிகாரியுமான டாக்டர் ராஜேஷ் ரங்கசாமி கூறியதாவது: இந்திய நாட்டிற்கு விடுதலை கிடைத்த நாளில் மக்கள் உடல்நல விடுதலையை உணர வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இன்றைய தொழில்நுட்பம் மற்றும் முன்கூட்டியே நோய் கண்டறிதல் மூலமாக ஆரோக்கியமான எதிர்காலத்திற்கு வழிவகை செய்துள்ளதாக கூறினார். மேலும் வருமுன் காக்கும் மருத்துவம் நோய்கள் உருவாகும் முன்பே அவற்றை கண்டறிந்து தடுக்கின்றது. இதனால் குறைந்த செலவில் உயர்தரமான நிம்மதியான வாழ்க்கையை நம்மால் பெற முடிகிறது என கூறினார். வருமுன் காக்கும் மருத்துவ வசதிகள் அனைத்தையும் இண்டோஸ்டேட்ஸ் ஹெல்த் ஒரே கூரையின் கீழ் அளிக்கிறது. இதனால் பொதுமக்களின் உடல்நலம் பேணி காக்கப்படும் என்று தெரிவித்தார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் கோவையின் சாதனை பெண்மணி என்றழைக்கப்படும் கமலாத்தாள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த மையத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் கௌரவ விருந்தினராக விஜயலட்சுமி கலந்து கொண்டு இண்டோஸ்டேட்ஸ் ஆரோக்கிய செயலியை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் இண்டோஸ்டேட்ஸ் நிறுவனங்கள் டாக்டர் ராஜேஷ் ரங்கசாமி மற்றும் டாக்டர் நித்யா மோகன், அரசூர் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் கோவிந்தராஜ், டாக்டர் வாணி மோகன், டாக்டர் மோகன், முதன்மை மருத்துவ அதிகாரி டாக்டர் லோகேஷ், மையத்தின் மேலாளர் ஐயப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.